ஸ்ரீஜாம் வியூவர்ஸ்க்கு வணக்கம். லாஸ்ட் வீடியோ நல்ல ஒரு ரீச் கிடச்சிதுங்க. அதுபோல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எங்கள் தோட்டத்து பச்சை மிளகாங்க. இந்த பச்சை மிளகா தோட்டத்துக்கு அவ்வளோ மெயின்டெனன்ஸ்லாம் தேவையில்லைங்க. ஒரு டேப்லேருந்து ட்ராப் சிஸ்டம் ரெடி பண்ணி எல்லா பிளான்ட்ஸுக்குமே வாட்டர் சப்ளை கொடுத்துட்டோங்க. வெர்மி கம்போஸ்ட்டும் செம்மண்ணும் மிக்ஸ் பண்ணி பிளான்டேஷனை பண்ணிட்டோம். இந்த மெயின்டெனன்ஸுக்கே நல்ல ஒரு ஈல்டு கிடச்சிதுங்க. நல்ல ஒரு க்ரீனிஷாகவும் பார்க்குறதுக்கே நல்ல ஒரு அழகாகவும் இருக்குதுங்க. இது ஒரு எங்களுக்கு நல்ல ஒரு அனுபவமும் மகிழ்ச்சியும் கிடச்சிதுங்க. இந்த மகிழ்ச்சியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டோங்க. வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் வீடியோஸ் எல்லாமே போர் அடிக்கிற போல தான் இருக்குங்க. ஆனால் அது நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதான் அதை நாங்கள் கண்டினியூஸாக போடுறோங்க. இது எல்லாமே எங்கள் தோட்டத்தில் தாங்க இருந்தது. என்னோடய சொந்த வீடியோ தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோங்க. இதில் காய்ச்ச காய் எல்லாமே நல்ல ஒரு
Green.
க்ரீனிஷாக இருந்தது. நன்றிங்க.